வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கான பொது பலன்களை ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம். இன்றைக்கி உங்கள் மனசுக்குள்ள நல்ல சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். அதன் மூலயமா நீங்கள் செய்கிற எல்லா விஷயத்துலேயும் ரொம்பவே சிறப்பான வெற்றியை அடைவீங்க. உங்களோட முயற்சிகளும் ரொம்பவே சிறப்பாக இருக்கும். இன்றைக்கி முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உணர்ச்சி வசப்படுறதை மட்டும் தவிர்க்கிறது ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? அடுத்ததாக கடகராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு அதிகமாக ஒர்க்ஸ் இருக்கும். அதே சமயத்தில் உங்களுடைய சக பணியாளர்கள்கிட்ட நீங்கள் ரொம்பவே சிறந்த முறையில் தான் வந்துட்டு பழகுவீங்க. இது வந்து உங்களை பற்றின ஒரு புரிதலை அவங்களுக்கு கொடுக்கும். அண்ட் உங்களுடைய அதிகப்படியான வேலை இருக்கு இல்லையா இன்றைக்கி, அதையும் நீங்கள் சிறப்பாக செஞ்சு முடிப்பீங்க. அடுத்ததாக கடக ராசிக்காரர்களுக்கான காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்னைக்கு உங்களுக்கும் உங்கள் லைஃப் பார்ட்னருக்கும் இடையே இருக்க அந்த தகவல் பரிமாற்ற இடைவெளி இருக்கு இல்லையா, அது வந்து கொஞ்சம் இருக்க தான் செய்யும். ஓகேங்களா? கொஞ்சம் கேப் இருக்கும். இதனால் உங்கள் ரெண்டு பேர்கிட்டயே வந்துட்டு அண்டர்ஸ்டாண்டிங் கொஞ்சம் கம்மியாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு வாழ்ந்தாலே லைஃப் ஹாப்பியாக இருக்கும் இன்றைக்கு. அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இன்றைக்கி பணம் சம்பாதிக்கிறது ரொம்பவே கஷ்டமாக தோணும் உங்களுக்கு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லா விஷயத்துலையும் பிளான் பண்ணி செலவு செய்யுங்க. பண வரவு வந்துட்டு எப்பவும் போல தான் இருக்கும். தேவையற்ற செலவுகளை கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட கண்களில் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது. சளி மற்றும் நரம்பு பிரச்சனைகள் கூட ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கோல்டு ஃபுட் ஐட்டம்ஸ் எடுக்க வேண்டாம். அண்டு உங்களோட ஐஸை பத்திரமா பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.